என்ன அப்பதான் இன்னும் காணும்? இல்லை காலாங்காத்தாலே இங்கே உட்காந்து வெத்தலை அடிச்சுக்கிட்டு இருக்கோம், இல்லை ஏதாவது பேசிக்கிட்டு இருக்குமே. என்ன பூமாரி, பூமாரி, அப்பதான் எங்க இன்னும் எந்திக்கல என்ன?
என்னண்ணே கூப்பிட்டியா? என்ன?
பூமாரி, அப்பத்தாவை காணல. அப்பத்தா காலையில எங்கிட்ட இருக்கும்ல, இன்னும் எந்திக்கல போல. இன்னும் உடம்பு இடம் முடியலையே என்னமோ, போய் பாரேன்.
அப்படியா? இல்லையே, காலையில எந்திரிச்சிருமே. ஆமா, இன்னும் எந்திக்கல, என்னன்னு தெரியலையே. என்ன நான் போய் பார்க்குறேன். அப்பத்தா, அப்பத்தா.
ஏண்டி காலையிலேயே கிடந்து கத்திட்டு கிடக்க, என்ன என்ன வேணும்?
என்னது நான் கத்திட்டு இருக்கேனா? அண்ணே எங்க பத்தியா, எனக்கு இது வேணும், இன்னும் வேணும். காணலையே, இல்லை எங்கிட்ட இருப்பியே என்னன்னு அண்ணே பதறி போய் கேட்குது. அது கூப்பிட்டா கத்துறேனாம்ல, கத்துறேன்.
என்ன அப்பத்தா, நான் தான் அவளை கூப்பிட சொன்னேன், என்ன காணலேன்னு பார்த்தேன். இல்லை காலையே எந்திரிச்சின்னு போயல, இன்னும் காணுமே என்னன்னு. என்ன அப்பத்தா, என்ன உடம்பு உடம்பு முடியலையா என்ன?
இல்லையா, ஒரே மழையும் தனிமா இருக்குல்ல, அதான் சத்த படுத்திருந்தேன். ஏன் பயந்துட்டீங்களோ? கவலைப்படாதீங்க அப்பத்தா, உங்களை எல்லாம் விட்டுட்டு இப்ப பரலோகம் போக மாட்டேன். இன்னும் ரெண்டு மருமகளை பார்க்க வேண்டியது இருக்கு, பேத்தி பிள்ளைகளு, அப்புறம் ஒரு பேர பிள்ளைய பார்க்க வேண்டியது இருக்கு. இன்னும் எல்லாம் பார்த்துட்டு தான் அப்பதான் போவா. அது வரைக்கும் போகாது. இந்த கட்டை நல்லா உரைச்ச கட்டை, லேஸ்ல போகாது.
என்ன அப்பத்தா என்ன சொல்லிட்டு இருக்க? காணலையேன்னு கேட்டேன், இது ஒரு குத்தமா? அதுக்கு என்னத்த போட்டு பேசிட்டு இருக்க? நீ எல்லாம் இப்ப போக மாட்ட. இன்னும் எனக்கு பிள்ளை, பூமாரிக்கு பிள்ளை, அப்புறம் சரவணா பிள்ளை பார்த்து அவங்களுக்கும் விசேஷ காரியங்கள்லாம் பார்த்துட்டு தான் நீ போவ. அதுக்கிடையில உன்னை அப்படி விட்டுருவோனா என்ன?
ஏய்யா அம்புட்டு தூரம்லாம் போமா ஐயா, உனக்கே இது அதிகமா தெரியல. அம்புட்டு தூரமா இந்த கட்டை பழக்காது. என்னமோ என் பேர பிள்ளைகளுக்கு கல்யாணத்தை பார்க்க வர கட்டை போ பழக்கும் அம்புட்டுதியா.
அப்பத்தா அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், நீ பேசாட்டுக்குன்னு இரி, எனக்கு எந்தையாவது பேசிக்கிட்டு இருப்ப. அண்ணே உன்கிட்ட ஒரு சங்கதி பேசணும், நீ சரின்னு சொல்லுவியா இல்ல வேணான்னு சொல்லுவியான்னு தெரியல.
சங்கதியா? அது என்ன என்ன சங்கதி? என்ன சுடிதார் வேணுமா?
போனேங்க, அதெல்லாம் இல்ல, வேற ஒரு சங்கதி பேசணும், இங்க வாயேன் கொஞ்சம்.
என்ன பூமாரி சொல்லு, ஏன் இப்படி தயக்கம் தயங்குற? ஒன்னும் அடிக்க மாட்டேன் வைக்க மாட்டேன், சொல்லு.
அடி என்னடி, என்னத்த சங்கதி சொல்ல போறாங்க அண்ணன்ட்ட? சத்தம் போட்டு சொல்லு, நானும் கேட்டுக்கிறேன்.
அண்ணே அது வந்து, அண்ணே நான் வீட்டுல சும்மாதான் இருக்கேன். எனக்கு இப்ப படிக்கணும்னு ஆசையா இருக்குனே, காலேஜுக்கெல்லாம் போகணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. அதான் நான் பன்னெண்டு முடிச்சிட்டோம்ல, ஏதாவது காலேஜில் சேரட்டுமானே? வீட்டுல இருந்து பொழுதே போக மாட்டுக்கு. அது இல்லாம படிச்சா நாளை பின்ன ஏதாவது வேலையில ஏறலாம்ல, அதான் சொல்லுதேன். வேலையில ஏறினாலும் உங்களுக்கு கஷ்டம் எதுவும் இருக்காது, நானும் உங்களுக்கு என்ன முடிஞ்சோ உதவி பண்ணுவோம் நானே.
என்ன படிக்க போறியா? என்ன என்ன பூமாரி, ஏதோ காய்கறி கடைக்கு போறேன்னு சொன்ன மாதிரி படிக்க போறேன்னு சொல்ற. படிக்க போறியா? அது இம்புட்டு நாளுக்கு அப்புறமா? படிப்பு என்ன விளையாட்டு நினைச்சுக்கிட்டே பூமாரி, விளையாடாத போ பூமாரி.
இல்லனே, இதுல எல்லாம் விளையாடுவாங்களா? எனக்கு படிக்கணும்னு ஆசையா இருக்குனே. என் கூட உள்ள பிள்ளைலாம் படிச்சு, அன்னைக்கு அந்த மாரி பிள்ளை இருக்குல்ல, மாரி பிள்ளை, அந்த பிள்ளை ரோட்ல பார்த்தேன், நல்லா படிச்சு இப்ப டியூ டீச்சருக்கு படிச்சிட்டு இருக்காளாம். முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம ஸ்கூல்லே டீச்சரா வர போறாளாம். அதான் எனக்கும் அன்னையில நம்ம படிச்சுக்கலையே படிக்கலையேன்னு நினைச்சுக்கிட்டே இருப்பேன். படிக்க ஆசையா இருக்குனே. நான் படிச்சா உங்களுக்கும் உதவுவோம் நானே.
அடியே என்னமோ சொன்ன கதையால இருக்கு உன் கதை. புளிய பார்த்து பூனை சூடு போடுமா அந்த மாதிரி இருக்கு. படிக்க போறலாம் படிக்க. இன்னும் ஒரு வருஷத்துல கல்யாணத்தை முடிக்கிறதுக்கு வழிய பாப்பியா? படிக்கணுமாம்ல படிக்க ஓடிக்கிட்டு.
அப்பத்தா நீ சும்மா இரு, நீ இந்த விஷயத்துல ஒண்ணும் பேச வேணாம், உன் வேலையை பாரு. அண்ணே நீ சொல்லுனே, என்ன படிக்க வேணே, நான் நல்லபடியா படிப்பேனே, படிச்சு உனக்கும் சரவணனுக்கும் உதவியா இருப்பேனே.
என்ன இப்ப உனக்கு படிக்கணும் அவ்வளவு தானே? ஆனா உங்க சரவணனே உனக்கு இன்னும் ஆறு மாசத்துல கல்யாணம் முடிக்கணும்ல இருக்கான், நீ எப்படி படிப்ப? அவனுக்கு தெரிஞ்சா உன்னை அடிச்சே போடுவான்.
அண்ணே நீ தானே அவன்கிட்டையும் பேசி சம்மதிக்க வைக்கணும். என்ன கல்யாணம் கழிஞ்சா நான் படிக்க கூடாதுன்னா இருக்கு? சொல்லுனே, நான் படிக்கிறேனே.
அடியே அடுப்பு சொல்லிய பாக்கிறத விட்டுக்கிட்டு படிக்கணுமாம்ல படிப்பு. பொட்டக்கழுதைக்கு என்ன படிப்பு வேண்டி இருக்கு? நாளை பின்ன அடுப்பாங்கரையில போய் கிடக்க போற, உனக்கு எதுக்கு படிப்பு? ஓடி அங்க காமாட்சி ஒத்தையில வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கா, போய் அடுப்பு சொல்லி பாத்து கொடு. புதுசா இல்ல இருக்கு புதுசா, எவள்கிட்ட தான் பழகிட்டு வராளோ தெரியல, அவ படிக்க இவ படிக்கான்ட்டு.
அப்பத்தா என்ன திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருக்க? நான் ஓண்டைய கேக்குறேன், எங்க அண்ணன்ட்ட கேக்கேன், நீ பேசாம இருக்கே என்ன?
நம்மெல்லாம் உடற்பயிற்சி அடிக்கடி பண்ணி உடம்பு நல்லா இருக்கும் டைட்டா. இப்ப என்ன உடம்பு இப்படி இருக்கு, கொஞ்சம் உடம்பு வச்சிருச்சு. அண்ணே என்ன காலையிலே மாநாடு? பூமாரி குரல் என்ன அங்க வர அதிருது? என்ன பூமாரி?
அதை ஏன் கேக்குற சரவணா?
அண்ணே அவன்கிட்ட சொல்லுனே சரவணன்ட்ட, அப்புறம் என்ன அடிப்பான், நீ தான் சொல்லணும்.
இங்க நடக்கக்கூடிய கூத்த உன் தங்கச்சி இருக்கல தொங்கச்சி, படிக்கணுமாம்ல படிப்பு. எவ்வளோ டீச்சருக்கு படிக்கலாம், நானும் டீச்சர் ஆகணும் படிக்கேன் உங்களுக்கு உதவி செய்வேன்னு கதை சொல்லிட்டு இருக்கா. என்னத்த சொல்ல, நீ என்று குடு அவளுக்கு.
என்ன பூமாரி தலை அங்கிட்டே திரும்பி இருக்கு, இங்கிட்டு கொஞ்சம் திருப்பு. என்ன பூமாரி என்ன புதுசு புதுசா கதை சொல்லிட்டு இருக்கியா? அப்பதான் சொல்லுது, என்ன விஷயம்?
இல்லனே, அது வந்து
டேய் ஏன்டா தங்கச்சி போட்டு அழுதிட்டு இருக்க? சும்மா இருடா, நான் சொல்றேன். பாவம் பயந்து போயிருக்கா. அவ படிக்கணும் ஆசைப்படுறா, அதுல ஒண்ணும் தப்பு இல்லையே. நான் படிச்சிருக்கேன், உனக்குதான் படிப்பு மண்டையில ஏறல, படிக்க மாட்டேன்னு சரின்னு விட்டாச்சு. சரி இவளாவது படிக்க வைக்கலாம்னு நினைச்சேன், அவளுக்கு விருப்பம் இல்லாம இருந்து இப்ப என்னமோ படிக்கணும் ஆசைப்படுதா. ஏதோ கூட படிச்ச பிள்ளை டீச்சரா இருக்கான், அதான் வீட்டுல சும்மா தானே இருக்கேன், காலேஜுக்கு போறேன் படிக்கனே அப்படின்னு சொல்லுதா. அதுல ஒண்ணும் தப்பு மாதிரி எனக்கு தெரியல. படிக்க வைப்பமாடா?
என்ன படிக்கணுமா? என்ன என்ன படிக்க போற நீ? ஒழுங்கா இருந்துக்கோ, செவுல பேத்துற போறேன். கல்யாணம் காட்சி பார்த்துட்டு இருக்கு, படிக்கணுமாம்ல படிப்பு. என்ன புது புதுசா சொல்லிக்கிட்டு இருக்க? உன் போக்கு கொஞ்ச நாளா சரியில்லாம தான் இருக்கு. அப்பதான் சொல்லிச்சு, நானும் எப்பவும் போல சொல்லுதோன்னு விட்டுட்டேன். என்னடி என்ன படிக்கணும் எடுக்கணும்ன்ற செவுல அரைஞ்சிட போறேன். ஒழுங்கு மறுவாது வீட்டு சொல்லி பார்த்துட்டு இருந்துக்கோ. அம்மா பாவம் ஒத்தையிலே அம்புட்டு சொல்லியும் பார்த்துட்டு இருக்கு. ரொம்ப பெரிய பணக்கார பிள்ளை கணக்கா உன்னை அப்படியே விட்டுருக்கு. ஒரு சோழியும் செய்யாம சின்ன பிள்ளைல சின்ன பிள்ளைன்னு பார்த்தா இப்ப ரொம்ப தலைக்கு மேல ஏறுதியோ. படிப்பு கிடிப்புன்னா மண்டே உடைச்சு போடுவேன்.
அப்படி சொல்லியா சரவணா? வந்துட்டா படிக்க போறேன் எடுக்க போறேன்ட்டு. அடுப்பு சொல்லி ஒண்ணு தெரியல. போற இடத்துல அடுப்பு சொல்லி பாப்பாளா, இல்ல படிக்க வச்சு போடல எழுதி போட்டு இருக்க போறாளா?
நீ சும்மா இருக்கே என்ன? சும்மா வாய் திறந்துகிட்டே இருக்க. உன் திருவாய கொஞ்சம் மூட. என்னத்தையாவது இலக்கி இலக்கி விட்டு இருப்ப. மண்டை வச்சு அடிச்சிட போறேன்.
எங்க அடி பாப்போம். ஆஹ் உனக்கு அம்புட்டு ஏறி இருக்கியோ? ஆஹ் அப்பதான் அடிப்பியாம்ல, அடி பாப்போம்.
சும்மா இருடா. அவ என்ன தப்பாவா கேட்டுவிட்டா? படிக்கணும் தானே ஆசைப்படுதா? படிக்கிறதுல ஒண்ணும் தப்பே இல்லையே. படிக்கிறது என்னைக்கும் நல்லதுதான். படிச்செடுத்து வேலைக்கு போனா, அவ சொன்ன மாதிரி வேலைக்கு போனா அவளுக்கு தான் நாளைக்கு நல்லது. குடும்பம் காட்சின்னு பண செலவுக்கு ஆகும்ல. அது இல்லாம பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கலாம்ல, நாலு பேருக்கு டியூஷன் எடுக்கலாம், எவ்வளவோ இருக்கு. அவ சொல்றது ஒண்ணும் தப்பு மாதிரி எனக்கு தெரியல சரவணா. சும்மா அதட்டதை விடு, யோசிச்சு பாரு. அவ இப்ப மாதிரி நல்ல முடிவு எடுத்திருக்கா. நீ மாப்பிள்ளை பார்க்க பாப்போம், ஒரு பொறுமையா பாப்போம். இப்ப என்ன அவசரம்? ஏதாவது கடையில அமைஞ்சிருச்சுன்னா கல்யாணத்தை முடிச்சுட்டு படிக்கட்டு, இல்லையா படிச்சு முடிக்கட்டுமே. வீட்டுல அவ சொன்ன மாதிரி வீட்டுல சும்மா தானே கிடக்கா.
என்ன நீ இவா கூட சேர்ந்துக்கிட்டு அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தெரியாத. பொட்ட பிள்ளைக்கு அளவா செல்லம் கொடுக்கணும், அளவுக்கு மீறி போச்சுன்னு வையேன் அவன் முடியான்.
அவன் கிடக்கான் அவன் கிடக்காமா பூமாரி. நான் அண்ணன் உன்னை படிக்க வைப்பேன், கவலைப்படாத சரியா? என்ன படிக்க நீ ஆசைப்படுத சொல்லு. நாளைக்கே நம்ம காலேஜ்ல இப்ப கூட அட்மிஷன் ஏதோ போட்டுட்டு தான் இருக்கான்னு முந்தானத்தை என் ஃப்ரெண்டு சொன்னான். வா, நம்ம பக்கத்து ஊர்ல ஒரு காலேஜ் இருக்குல்ல, அங்க கொண்டு வந்து சேர்த்து விடுதேன். என்ன சரலான்னு இருக்க சொல்லு.
எனக்கு கம்ப்யூட்டர் பத்தி தெரிஞ்சுக்கணும் ஆசை. அப்புறம் இங்கிலீஷ் பத்தி படிக்கணும்னு ஆசை.
பெரிய விஞ்ஞானி இவ, கம்ப்யூட்டரை பத்தி படிக்க போறான். கம்ப்யூட்டரை பத்தி ஒரு இளவும் தெரியல வீட்டு சொல்லி இதுல அங்க போய் படிச்சு கிழிக்க போறான். கிழிக்க நினைச்சுக்கிட்டா படிச்ச உடனே நம்மளை கூப்பிட்டு கலெக்டர் சீட்டு கொடுப்பாங்கன்னு.
சரவணா சும்மா இருக்கே என்ன? சும்மா அவளை அதட்டிட்டே இருக்க. படிப்பை பத்தி உனக்கு என்னடா தெரியும்? படிச்சாதானே உனக்கு தெரியும். ஆஹ் இப்போ ஒரு ஆம்பளை பையன் படிச்சான்னு வையேன், அது அவனுக்கு மட்டும்தான். அதே ஒரு பொம்பளை பிள்ளை படிச்சுன்னு வையேன், அது குடும்பத்தையும் காப்பாத்தும், அவளுக்கு வேலைக்கும் உதவும், நாலு பேத்துக்கு சொல்லி கொடுக்கும். அந்த வீடே படிச்சது மாதிரிதான் இப்படி யாரோ சொல்லுவாங்க. அந்த மாதிரி பொம்பளை பிள்ளை படிச்சா வீட்டுக்கு நல்லது என்னைக்கும். இது பேச பேசாத. படிக்க என்ன சொல்லுதா? வேற என்ன வேற என்ன மட்டும் கேட்டுட்டா?
என்ன அதுக்கு இல்லனே, இப்ப நம்ம இருக்கக்கூடிய இருப்புல இப்ப இந்த படிப்பு கிடிப்புலாம் ரொம்ப தேவைதானே என்ன? வீடு கட்டணும், வீடு அரைகுறையில கிடக்கு, கட்டிட்டு இருக்காங்க, அதுக்கு துட்டு வேணும், கல்யாணம் இருக்கு, எவ்வளவு செலவு இருக்கு. இன்னும் அன்னைக்கு அப்பா வேற நாளைக்கு வருவாங்க வீட்டுக்கு பாருன்னு சொன்னாங்க, நாளைக்கு வருவாரு அநேகமா. உம் செலவு எம்பிட்டோ இருக்கு, நேரம் கிட்ட நேரத்துல படிக்கிறேன் குடிக்கிறேன்ட்டு.
நான் ஒன்னும் தனியார் காலேஜில் சேரல, கவர்மெண்ட் காலேஜில் தான் சேர போறேன். அதுக்கு ஒன்றும் ரொம்ப பிடிச்சு விட்டு ஆகாது.
வாய் மூடுது என்ன போட்ட கழுத, பேசாம இருக்கிறத விட்டுட்டு படிக்க போறாளாம்ல படிக்க. சரவணா கூடி சீக்கிரம் ஒரு மாப்பிளைய பாருடா, சீக்கிரம் அவளுக்கு கல்யாணத்தை முடிச்சு விரட்டி விடுவாங்கிட்டு இருந்து. இந்த காமாட்சி உள்ள என்னதான் செய்யாலோ தெரியல. இந்த இவ்வளவு சத்தம் கேக்குதே, எட்டி பார்க்கல பாரு. ஏ காமாட்சி, காமாட்சி இங்கிட்டு கொஞ்சம் வா, அது தூர போட்டுட்டு அடுப்பு சொல்லிய.
பாவம் அம்மா காலையில எந்திரிச்சு விடிஞ்சதுல இருந்து அடையிறது வர சோழிதான். இது காலையில ஒரு வேலை செய்யாது. பக்கத்து வீட்டுக்கு போறேன், ஈத்த வீட்டுக்கு போறேன், தோப்புக்கு போறேன், துறவுக்கு போறேன்னு அங்கிட்டு இங்கிட்டு சுத்ததான் செய்யுது. நாளைக்கு கல்யாணம் பண்ண முடியுமே, என்னத்த படிச்சிருக்கு யாது படிச்சிருக்கேன்னு கேட்க மாட்டான். ஏ தட்டுல சோறாக்கி போட்டியா, குழம்பு வச்சியா, இது என்ன குழம்பு உப்பு இல்ல புளி இல்லம்பான். அதுதான் செவிலே நாலு போடுவான். அத படி முதல்ல, படிப்பெல்லாம் ரெண்டாவது.
என்னத்த கூப்பிட்டீங்களா? தொழுவத்துல சாணம் தட்டிட்டு இருந்தேன், அதான் கேட்கல. என்னத்தே காப்பி இப்பி வேணுமா போட்டா? சாணம் தட்டு இருக்கட்டு, முதல்ல இவ்வளவு ரெண்டு தட்டு தட்டு. வீட்டுல என்ன நடக்கு ஏது நடக்குன்னு தெரியாம நீ வாட்டு அடுப்பு சோழியும் மாட்டு தொழுவு சோழியும் பாத்துட்டு இருக்க. இங்க பாரு உன் மாவா என்ன செஞ்சுட்டு இருக்கான்னு. ஏன் ஏன் குமரி ஏன் அழுதுட்டு இருக்கா? இவன் என்ன அழுதுட்டு இருக்கா? சரவணா என்னடா என்ன சரவணா மாறி இவன் என்ன இருந்து அழுதுகிட்டு இருக்கா? இன்னைக்கு என்ன பஞ்சாயத்து? எங்க போய் அழுது இழுத்துட்டு இருந்தா?
இன்னைக்கு எந்த பஞ்சாயத்தும் இல்ல. அவ என்ன சொல்றா, படிக்க போறாளாம்ல, எவ்வளவோ காலேஜுக்கு போய் டீச்சர் ஆயிட்டாளாமா. உடனே இந்த சூரியவம்சம் படம் மாதிரி உடனே நல்ல பணம் வசதி வந்துட்டான், அது வந்துட்டான், இது வந்துட்டான். அதே மாதிரி நானும் வேலைக்கு போறேன், படிக்க போறேன், உங்களை எல்லாம் காப்பாத்துவேன், கரை சேர்ப்பேன்னு நிக்கா வாமாவா.
என்னது படிக்க போறியா? இது என்ன என்னடி திடீர்னு படிக்க போறேன் கிடிக்க போறேன்ட்டு எவ இழுத்து விட்டவன?
யாரும் ஒண்ணும் இழுத்து விடல, எனக்கா தோணுச்சு படிக்க தானே சொல்லுதேன். வேற எதுவுமே உங்கள்கிட்ட கேட்கேன். இப்படி நல்லா நான் ஏதாவது கேட்டிருப்பேன் உங்கள்கிட்ட? படிக்க தானே ஆசைப்படுதேன். அதுக்கு சரவணா என்னெல்லாமோ வையுது, மாறி என்னதான் படிக்க வைக்க சொல்லுது.
அம்மா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இப்ப எதுக்கு அவளை அடிச்சீங்க? ஆள் ஆளுக்கு பேசிக்கிட்டு அவளை ஏசிக்கிட்டு இருக்கீங்க. என்ன அவ தப்பா கேட்டுட்டா? போங்க எல்லாருங்க, நான் அவளை படிக்க வச்சுக்கிறேன். என் தங்கச்சி எனக்கு படிக்க வைக்க தெரியும். போங்க உங்க வேலையை பார்த்துக்கிட்டு. சும்மா ஒரு பிள்ளைய போட்டு அடிச்சுக்கிட்டு வஞ்சுக்கிட்டு எல்லாரும் சேர்ந்து போங்க.
அண்ணே அம்மா அடிச்சிட்டேனே.
என்ன இப்போ கேட்க கூடாததே கேட்டுட்டா? படிக்கேன்னு பிள்ளை ஆசைப்படுது, அதுக்கு படிக்க வைக்கல ஒன்னும் குறைஞ்சு போறது இல்லையே. அவ எது கேட்டிருக்கா? அவ சொன்ன மாதிரி தமிழ் நாள் வாய் விட்டு எதுவும் கேட்டதில்ல. இப்பதான் முத முறையா அண்ணன் படிக்கட்டான்னு கேட்கா. இதுல ஒண்ணும் தப்பு இல்லையே. கல்யாணம் பண்ணி ஒண்ணும் நாளைக்கே கொடுக்க போறது இல்லையே. கல்யாணம் பண்ண நேரம் பாத்துக்கலாம். பேசாம இருங்க. இனி இதை பத்தி யாரும் பேசக்கூடாது. என் தங்கச்சியை நான் படிக்க வைக்கேன்.
எதுக்குமே இப்ப நீங்க அரைஞ்சீங்க அவளை? ஏன் எதுனாலும் வாயால பேச வேண்டியதுன்னு அதே எதுக்கு என்ன இருக்கு? ஆஹ் சும்மா இருக்க மாட்டீங்களா நீங்க? போங்க நீங்க உள்ள. கூப்பிட்டதே தப்பா போச்சு.
அதுக்கு இல்ல, வீட்டு நிலவரம் தெரியண்டாமா ஒரு பொட்ட பிள்ளைக்கு, ஒரு இடத்துக்கு போகக்கூடிய பிள்ளைக்கு வீட்டு நிலவரம் தெரிஞ்சு நடக்க வேண்டாம். படிக்க போறான் படிக்க, இங்க பெரிய டாக்டர் ஆக போறான், டாக்டர் கலெக்டர் ஆகி ஜில்லா கலெக்டர் ஆகி வீட்டுக்கு வர போறா போல. பேசாம மறுவதே இருந்துக்கோ. நானும் சின்ன பிள்ளை சின்ன பிள்ளை, சரி ஒரு வேளை நம்ம சொல்லக்கூடாத பாவம்ல அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு சொல்லி நான் இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்கேன். உன்னை ஒரு வேளை சொல்லிருப்பனாடி, தண்ணி எடுக்கிறத மட்டும் சொல்லுவேன், வேற என்ன சொல்லிருக்கேன்? அன்னைக்கு என்னமோ துணியை துவச்சிட்டான்னு சொல்லிட்டேன், அதுக்கே மூக்கால அழுது போயிருக்கு நீ. ஆஹ் சும்மா படிக்க எனக்கு வீட்டு நிலவரம் என்ன உனக்கு தெரியுமா என்ன?
அப்படி சொல்லு காமாட்சி, அப்படி கா சொல்லு. ஒரு பொட்டை பிள்ளைக்கு வீட்டுல நிலவரம் என்ன யாது, வீட்டுல பணம் இருக்கா காசு இருக்கா, நம்ம வீட்டுல எல்லாரும் எப்படி என்ன யாருன்னு அறிஞ்சு நடக்க வேணாம். நாளைக்கு ஒரு வீட்டுக்கு போனா எல்லாத்தையும் புரிஞ்சு நடந்துக்கிடணும். போய் ரூம்ல ரூம்ல அடைச்சு இருந்துக்க கூடாது. மாமனார் எப்படி, மாமியா எப்படி, புருஷன் எப்படி எல்லாம் பார்த்து எடுத்து சமையல் பண்ணாத இருந்தாலும் அவங்களுக்கு பிடிச்சதான் செய்யணும். உன் விருப்பப்படி நடக்கக்கூடாது. மறுவாதிக்கு உள்ள போய் இருந்துரு, படிக்க எடுக்கேன்னு மாறி நீ சும்மா இருடா. அவ்வளவு சீக்கிரம் மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணத்தை பண்ணி குடிக்க வழியை பாருங்க.
போதும், எல்லாரும் நிப்பாட்டுறீங்களா? போங்க எல்லாரும், நான் பாத்துக்கிறேன்.
மாறி பொட்டை பிள்ளைக்கு ரொம்ப செல்லம் கொடுக்காத, பாத்துக்கோ அப்படிதான் சொல்லுவேன்.